இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் பரக்கத்தை செய்வானாக. அவருடைய வாழ்விலும் எல்லா விதத்திலும் அல்லாஹ் பரக்கத்தையும் அபிவிருத்தியும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. அட ஆமீன் சொல்லுங்க. உண்மையிலே ஆலிமுகள் ஓதி விடுவார்கள், ஆலிமுகளாக உருவாக்கி இருக்கின்றார்கள் ஹசரத் அவர்கள். ரப்புல் ஆலமீன் அவருடைய வாழ்விலும் எல்லா விதமான பரக்காத்தையும் அபிவிருத்தியும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. ஒரு செய்தி, செய்திக்கு பின்னால் இன்ஷா அல்லாஹ் நிகழ்ச்சி துவக்கம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், நீங்கள் குர்ஆன் ஓதிக்கொள்ளுங்கள். எப்படி நாம் தொழுகையினுடைய விஷயத்தில் சொல்லுவோமோ, உங்களுக்கு தொழுகை வைப்பதற்கு முன்னால் நீங்கள் தொழுது கொள்ளுங்கள் என்று, அதை போன்றுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அதிகமாக நீங்கள் குர்ஆனை ஓதிக்கொள்ளுங்கள். நாளைக்கு மஹ்ஷர் மைதானத்திலே ரப்புல் ஆலமீன் நம்முடைய தரஜாக்களையும் அந்தஸ்துக்களையும் உயர்த்துவது எப்படி என்று தெரியுமா? ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு ஆயத்துக்கள், நூற்றி பதினாலு சூறாக்கள். இது ஓத ஓத அவன் உயர்ந்து கொண்டே இருப்பான். இங்கு இருக்கக்கூடிய அத்தனை தாய்மார்களுக்கும் அத்தனை பிள்ளைகளுக்கும் அல்லாஹ் உயர்தரமாக இருக்கக்கூடிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. அன்பானவர்களே, மூன்றாவது நாள் நிகழ்ச்சி. மாஷா அல்லாஹ், அல்லாஹ் பரக்கத்தை செய்வானாக. ஓதி கொடுக்க கொண்டு ஓதி கொடுக்கக்கூடிய ஆலிம் அவர்களுக்கும் ஓதி கொடுக்கக்கூடிய உஸ்தாது அவர்களுக்கும் ரப்புல் ஆலமீன் பரக்கத்தான் வாழ்வும் அபிவிருத்தி நிறைந்த வாழ்வும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. ஹாஜா மொயினுத்தீன், இந்த தேசத்தில் இந்தியாவில் இஸ்லாம் வளர்வதற்கு காரணம் ஹாஜா மொயினுத்தீன் அவர்கள்தான். அவங்ககிட்ட வந்து ஒரு பெண் குழந்தையை அழைத்து கொண்டு வருகின்றார்கள். பெண்கள் நினைத்தால் எதை வேண்டுமானாலும் சாதிக்க முடியும். அதற்கு ஒரே ஒரு செய்தி, தாயின் மடிதான் முதல் பாடசாலை என்று சொல்வார்கள். உண்மையும் அதுதான். ஹாஜா மொயினுத்தீன் அவங்க ஒரு சின்ன குழந்தை, மூன்று வயது பெண் குழந்தையை அழைத்து கொண்டு வருகின்றார்கள். அழைத்து கொண்டு வந்தால் அந்த அம்மா சொல்றாங்க, ஹசரத், என்னுடைய பிள்ளைக்கு நீங்கள் பிஸ்மில்லா சொல்லிக் கொடுங்கள். இன்னைக்கு பிள்ளைகளும் இங்கே உட்கார்ந்திருக்கின்றார்கள், தாய்மார்களும் உட்கார்ந்திருக்கின்றார்கள். இங்கே இருக்கக்கூடிய எல்லாரும் மாணவர் மாணவிகளாகவும் இருக்கின்றீர்கள். இதுவே பெரிய பரக்கத்து, இந்த ஊருக்கு மிகப்பெரிய பரக்கத். ரப்புல் ஆலமீன் பரக்கத்தான ஊராக நம் ஊரை எல்லாம் ஆக்கியருள் புரிவானாக. அன்பானவர்களே, ப ஹாஜா மொயினுத்தீன்ட்ட மூன்று வயசு குழந்தையை அழைத்து கொண்டு வரக்கூடிய ஹாஜா மொயினுத்தீன் என்னமான்னு கேட்குறாங்க, ஹசரத், என்னுடைய பிள்ளைக்கு நீங்கள் பிஸ்மில்லா சொல்லிக் கொடுங்க. ஹாஜா மொயினுத்தீன் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. மூன்று வயது குழந்தை சொல்லுகின்றது, ஹசரத் அவர்களே, நான் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதட்டுமா என்று கேட்கின்றார்கள்.
ஓதுங்களேன். சூரத்துல் ஃபாத்திஹாவை மூன்று வயது குழந்தை ஓத ஆரம்பிக்குகின்றது. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன். இந்த சூறாவை, அல்ஹம்து சூறாவை ஓதி நிறைவு செய்யக்கூடிய அந்த குழந்தையிடம் ஹாஜா முஈனுத்தீன் கேட்கின்றார்கள், வாப்பா உங்களுக்கு வேற என்ன தெரியும் என்று. அந்த மூன்று வயது குழந்தை சொன்னது, நாங்கள் சூரத்துல் பக்கராவை ஓதி முடிக்கட்டுமா என்று. ஹஸரத்து சொன்னாங்க, என்னுடைய பிள்ளைகள் எல்லாம் சூரத்துல் பக்கராவை ஓதி முடித்து விட்டார்கள் என்று. மாஷா அல்லாஹ், அல்லாஹ் உங்களை ஹாஃபிலாக ஆகுவதற்கு அல்லாஹ் தௌஃபிக்க செய்வானாக. குர்ஆனை மனனம் செய்யக்கூடிய பெண்களாக ரப்புல் ஆலமீன் முழுமையான முறையில் முடிக்கக்கூடிய பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் தந்தருள் புரிவானாக. இப்போ ஹாஜா மொயினுதீன் கேட்டாங்களாம், என்னப்பா சொல்ற, சூரத்துல் பக்கராவை மூன்று வயது குழந்தை சூரத்துல் பக்கராவை ஓத ஆரம்பித்தது இந்த குழந்தை. அலிஃப் லாம் மீம் ذَلِكَ கிதாபு லா ரைப ஃபீஹி ஹுதல் லில் முத்தகீன். ஓத ஆரம்பித்த அந்த குழந்தை முடிக்குகின்றது ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரின். இதை ஓதி முடித்ததற்கு பின்னால் அந்த குழந்தையிடம் கேட்கின்றார்கள், உனக்கு வேற என்னமா தெரியும் என்று. சூரத்துல் ஆல இம்ரானை ஓதி முடிக்கட்டுமா என்று கேட்கின்றார்கள். மூன்று வயது குழந்தை ஓத ஆரம்பிக்கின்றது. அலிஃப் லாம் மீம் அலிஃப் லாம் மீம் ஓத ஆரம்பித்தால் ஹாஜா அந்த ஜுஸ் அந்த சூறாவை ஓதி முடிக்குகின்றது. வேற என்ன தெரியும்? இப்படி அந்த குழந்தை தொடர்கின்றது. சூரத்து நிசாவை ஓதி முடிக்குகின்றது. மூன்று வயது குழந்தை கடைசியாக சூரத்துல் ஃபுர்கானை ஓதி முடிக்குகின்றது. தபாரக்கல்லதி நஸ்ஸலல் ஃபுர்கான அலா அப்திஹி லியகூன லில் ஆலமீன நதீரா. பதினெட்டு ஜுசுக்களை தாண்டி பதினெட்டே கால் ஜுசுக்களை ஓதி முடிக்குகின்றது மூன்று வயது குழந்தை. ஓதி முடித்தால் ஹாஜா முஈனுத்தீன் கேட்கின்றார்கள், எப்படி என்று, மூன்று வயது குழந்தை சாத்தியமா என்று. சமீபத்தில் நீங்கள் பத்திரிகையில் செய்தி பார்த்திருப்பீர்கள், சமீப காலங்களாக ஏழு வயது குழந்தை குர்ஆனை மனனம் செய்து என்று. அந்த தாயிடம் கேட்டார்கள், எப்படியம்மா இவ்வளவு பெரிய மகத்துவத்தை உன்னுடைய குழந்தை பெற்றிருக்குது என்று கேட்ட பொழுது அந்த தாய் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அந்த தாய் சொன்ன வார்த்தை, ஹஸரத் அவர்களே, நான் கருவறையில் என் குழந்தையை நான் சுமக்குகின்ற பொழுது, அன்பு நிறைந்த பிள்ளைகளை நீங்களும் இப்படி இருந்து கொள்ளுங்கள், உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய பிள்ளைகளை ஒழுக்கம் நிறைந்தவர்களாக கண்ணியம் நிறைந்தவர்களாக வருவார்கள். நம்ம டிவிக்கு முன்னால உட்கார்ந்தா பிள்ளைகள் அதே நிகழ்வாகத்தான் வருவார்கள். உலகத்தில் இஸ்ரேல் என்ற ஒரு நாடு, அவங்க எப்படி தெரியுமா, ஜப்பான் என்ற ஒரு நாடு, தாயின் கருவை குழந்தையை தாயின் கருவறையில் சுமக்குகின்ற பொழுதே கம்ப்யூட்டருக்கு முன்னால் உட்காந்துருவான். மேக்ஸ் முதல்ல விஷயம் அதுதான், பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய விஷயம். அந்த இஸ்ரேல் என்ற ஒரு நாடு, ஜப்பான் என்ற நாடு, உலகத்தில் அறிவாளிகள் இருக்கக்கூடியவர்கள் யூதர்கள் தான். அல்லாஹ் அவர்களை பார்த்து குர்ஆன்ல சொல்வான், அவர்கள் அறிவாளி என்று சொல்வான். யாரை? யூதர்களை குறித்து அல்லாஹ் சொல்வான். ஆனால் அவர்கள் உலகத்தில் அறிவாளி. சின்ன நாடு தான், உலகத்தை ஆட்டி படைக்குகின்றார்கள். காரணம் என்ன தெரியுமா? அந்த ஒரு தாய் கருவையில் குழந்தையை சுமக்குகின்ற பொழுதே உலகத்தில் அவனுக்கு என்ன தேவை வேணுமோ, அந்த குழந்தைக்கு என்ன தேவைகள் வேணுமோ அத்தனையும் கொடுத்து விடுகின்றார்கள். ஹாஜா மொயினுத்தீன் இப்ப கேட்கின்றார்கள் அந்த அந்த அம்மாட்ட, எப்படி மாண்டு என் குழந்தையை நான் கருவறையில் சுமக்குகின்ற பொழுது நான் இந்த பதினெட்டே கால ஜுசுக்களையும் திரும்ப திரும்ப ஓதினேன். சூரத்துல் ஃபுர்கான் வரைக்கும், சூரத்துல் ஃபாத்திகாவில் ஆரம்பித்து சூரத்துல் ஃபுர்கான் வரைக்கும் என் குழந்தையை நான் கருவறையில் சுமக்குகின்ற பொழுது ஓதினேன். அல்லாஹ் அதை கபுல் செய்து என் குழந்தைக்கு அதை மனன சக்தியாக கொடுத்திருக்கின்றான். அன்பு நிறைந்த தாய்மார்களே, உங்களுடைய பிள்ளைகளுக்கும் இப்படி போதித்துக் கொடுங்கள். பிள்ளைகளுக்கு போதித்து கொடுக்கின்ற பொழுது ஒழுக்கத்தோடும் அவர் கண்ணியத்தோடும் வருவார்கள். சிறந்த தகப்பன், சிறந்த தாய் யார் தெரியுமா? பிள்ளைகளுக்கு ஒழுக்கத்தை போதித்து கொடுக்கக்கூடியவர்கள். நாளைக்கு மறுமை நாளில் இப்படி சொல்லிடக்கூடாது நம்முடைய பிள்ளைகள். ஒகாலு ரப்பனா இன்னா அத்தாயினா சாதத்தனா ஒகுபுரா ஆனா. உண்மையிலே பார்க்கின்ற பொழுது மற்றற்ற மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இப்படி ஒரு உருவாக்கம் என்பது சாதாரண விஷயம் அல்ல. இதற்கு பல கஷ்டங்கள், பல இன்னல்கள், பல சிரமங்கள் இருப்பார் எடுத்திருப்பார்கள். உங்களுடைய ஆலிம் அவர்கள் ரப்புல் ஆலிம் அவர்களுக்கு நீண்ட ஆயுளை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. எல்லா பாக்கியங்களையும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. மனம் நிறைந்து நாம் சொல்ல வேண்டும், மனம் நிறைந்தவரை பாராட்ட வேண்டும். பாராட்டுவதற்கு வார்த்தை இல்லை. ரப்புல் ஆலமீன் தான் அவர்களுக்கு உயர்தரமான பதவி அல்லாஹ் தர வேணும். அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேட்க வேண்டியது அல்லாஹ்விடத்தில் துவாவை மட்டும்தான். உங்களுடைய ஆலிம் எதிர்பார்ப்பது துவாவை மட்டும்தான். நீங்கள் துவா செய்யுங்கள் அவர்களுக்காக வேண்டி. என்கிட்ட நம்முடைய பிள்ளைகள் நாளைக்கு கியாமத்து நாளில் இப்படி சொல்லிடக்கூடாது. வகாலு ரப்பனா இன்னா அத்தஐனா சாதத்தினா குபுரா ஆனா. அந்த குழந்தைகள் சொல்லுவார்களாம் நாளைக்கு மறுமை நாள்ல, யா அல்லாஹ், கெட்ட குழந்தையாக இருக்குகின்ற பொழுது, உலகத்தில் கெட்ட குழந்தையாக இருந்த அந்த குழந்தை நாளைக்கு வஃபாத்தானதற்கு பின்னால் அங்கே மஹ்ஷர் மைதானத்தில் அந்த குழந்தைகள் சொல்லுவார்களாம், யா அல்லாஹ், நான் தவறு செய்ததற்கு காரணம், நான் கஞ்சா வைத்ததற்கு காரணம், நான் கெட்ட பழக்கங்களுக்கு ஆளாகுவதற்கு காரணம் என்னுடைய தாய் தந்தை தான். முதலில் அவர்களை என்னிடத்தில் காட்டி என் காலுக்கு கீழே போட்டு மிதிக்கிறேன் என்று அந்த குழந்தை சொல் சொல்வார்களாம். நஊது பில்லா. வகாலு ரப்பனா இன்னா அத்தஐனா சாதத்னா வ குபுரானா ஃபஅதல்னூன சபீலா. எனக்கு முதல் நீ தண்டனை கொடுப்பதற்கு முன்னால், என் குழந்தைக்கு என் எனக்கு கொடுப்பதற்கு முன்னால் என் தாய்க்கு கொடு, என் தகப்பனுக்கு கொடு என்று அந்த குழந்தைகள் சொல்லுவார்களாம் என்று திருக்குர்ஆன் ஷெரீஃப் சொல்லி காட்டுகின்றது. சிறந்த தகப்பன் யார் தெரியுமா? குழந்தைகளுக்கு ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுக்கவன், குழந்தைகளுக்கு ஒழுக்கத்தை போதித்து கொடுக்கக்கூடியவன் என்று. அன்பானவர்களே, இன்னைக்கு நிறைய சூறாக்கள் நீங்கள் மனனம் செய்திருக்கின்றீர்கள்.
நான் மார்க்கெல்லாம் பெரிய மார்க்கெல்லாம் போட முடியாது, அதை ஓதி கொடுக்கக்கூடியவர்களுக்கு தான் அதை பற்றி தெரியும். அதாவது நல்லா ஓதுவாங்க, சில நேரங்களை பார்த்தா மேடையில் சில நேரத்தில் பதட்டங்கள் ஏற்படும். ஏன்னா அது யதார்த்தமான உண்மை. நல்லாவே ஓத மாட்டான், பார்த்தா அவங்களுக்கு நாங்கள் ஃபர்ஸ்ட் மார்க் சில நேரத்தில் போட்டு போயிருப்பாங்க, சொல்லுவாங்க அசரத்து வந்து ஆள் பார்த்து அப்படி இல்லை. ஏன்னா அதனுடைய உண்மையான நிலைகள் யாருக்கு தெரியும்? ஓதி கொடுக்கக்கூடிய ஆலிமுகளுக்கும் அந்த உஸ்தாதுகளுக்கும் தான் தெரியும், எங்களுக்கு தெரியாது. ஏதோ எங்களுக்கு தெரிஞ்சதை அந்த நேரத்தில் சொல்லக்கூடிய வார்த்தைகளை வைத்து அவர்கள் ஓதக்கூடிய மகரஜை வைத்து மார்க் போட்டு போயிருவாங்க. ஆனால் திறமையான பிள்ளைகள் பொதுவாகவே கொஞ்சம் பின்னால் தான் வருவாங்க. எப்பவுமே சரி, திறமையான பிள்ளைகள் சில சில நேரங்களை பின்னால் தான் வருவாங்க. ஆனால் சில நேரங்களை ஒண்ணுமே தெரியாது அவர்கள் முன்னால் இருப்பார்கள். உடனே சொல்லுவாங்க, பார்த்தீங்களா அப்படிம்பாங்க. ரப்புல் ஆலமீன் அந்த நேரத்தில் அவர்களுக்கு அந்த நேரத்தில் என்ன செஞ்சிருக்காங்க, ஓதி இருக்கிறாங்க, அவ்வளவுதான். அதுக்காக வேண்டி மார்க் வந்து யாரையும் பார்த்தெல்லாம் போடலை. இங்கே இருக்கக்கூடிய யாரையும் எனக்கும் தெரியாது, யாரை பற்றி எப்படி ஓதுவாங்கன்னு தெரியாது. ஆனால் உண்மையிலே இவ்வளவு பிள்ளைகளையும் இவ்வளவு தாய்மார்களையும் உருவாக்கி இருக்கிறார்கள் என்றால் இங்கு இருக்கக்கூடிய ஆலிமர்களுக்கு மனதார் நீங்கள் பாராட்டுங்கள். அவர்களுக்கு உண்மையிலே நிறைய துவா செய்யுங்கள். யா அல்லாஹ், எங்களுடைய பள்ளியில் நீண்ட காலம் இருக்க வேண்டும், அவர் நோய் இல்லாமல் வாழ வேண்டும், நோய் நொடி இல்லாத வாழ வேண்டும், அவருடைய ரிசுக்களை அல்லாஹ் பரக்கத்து செய் என்று துவா செய்ய வேண்டும். ரப்புல் ஆலமீன் இவருடைய பிள்ளைகளை உண்மையிலே தென்காசி மாவட்டத்தில் பார்த்தா இவ்வளவு பிள்ளைகள் இங்கே தான் இருக்கிறாங்க. நான் பெருமைக்காக வேண்டியோ முகஸ்துதிக்காக வேண்டியோ சொல்லவில்லை. இவ்வளவு பிள்ளைகள், முன்னூறு பிள்ளைகள், இருநூறுக்கு மேல் இருந்தால் உண்மையிலே அந்த மதரசா மிகப்பெரிய சாம்ராஜ்யம். ஒரு ஆலிமுகளை உருவாக்கி இருக்க ஆலிமாக்களை உருவாக்குகின்றார்கள். அதே மாதிரி பிள்ளைகளை ஒரு ஹாஃபிலாக உருவாக்குண்டான சூழலை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். ரப்புல் ஆலமீன் நீங்கள் உங்களுடைய வாழ்வில் அல்லாஹ் எல்லா விதமான பரக்காத்தும் அபிவிருத்தியும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. எப்படி ஹாஜா மொயினுதீன் இடத்தவர்களை அவர்களிடத்தில் பதினெட்டு ஜா பதினெட்டே கால ஜுசுக்களையும் ஓதி முடித்தார்களோ அதை போன்று உங்களுடைய பிள்ளைகள் நிறைவாக ஓதுவதற்கு அல்லாஹ் தௌஃபிக்கு செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.